வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாராவது உங்களை நிராகரிக்கிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்காகலாம் கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல விலை உயர்ந்த பொருட்களை தான் வாங்க முடியாம இங்க நிறைய பேர் நிராகரிப்பாங்க. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா உங்களையும் ஒருத்தவங்க நிராகரிக்கிறாங்க அப்படின்னா கட்டாயமா நீங்க மிகப்பெரிய இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத ஒருத்தவங்க கிட்ட அவங்களுடைய உரிமைக்கு என்னைக்குமே நீங்க மதிப்பு கொடுக்காதீங்க. அதே மாதிரி சோதனை காலத்துல என்னைக்குமே கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா இங்க மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியனால கூட பிரகாசிக்க முடியாது. மனுஷங்களான நாமெல்லாம் எம்மாத்திரம்னு யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில நமக்கு அனுபவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய உதடுகள் இருக்கு பாத்தீங்களா, அது தன்னால தன்னுடைய வார்த்தைகளை குறைச்சுக்கும், வாயை மூடிக்கிட்டு அமைதியா லிசன் பண்ண ஆரம்பிச்சிரும். அதனால என்னைக்குமே அடுத்தவங்க பேசுறத நம்ம காது கொடுத்து லிசன் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு நிறைய அனுபவங்கள் இந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த உலகத்துல மௌனத்தை விட மிகச்சிறந்த பழிவாங்கல் வேற எதுவுமே கிடையாதுங்க. அது யாரா இருந்தாலும் சரிங்க, அது உங்களோட எதிரியா இருந்தாலும் சரி, உங்களை அலட்சியப்படுத்திட்டு போகக்கூடிய உங்களுடைய சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில நீங்க பண்ணக்கூடிய தப்பு ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க பண்ணின தவறுகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த தவறுகளுக்கு நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல கட்டாயமா உங்களுக்கு தண்டனை கிடைத்து தீரும். அதே மாதிரி நீங்க ஏதாவது ஒரு நாள் யாருக்காவது நல்லது பண்ணிருப்பீங்க, அந்த நல்லது கட்டாயமா உங்களுக்கு தக்க நேரத்துல ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு சரியான உதவியா கட்டாயமா கிடைச்சே தீரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கறத மைண்ட்ல நம்ம செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கும் கட்டாயமா நல்லதே நடக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கையில ஏமாற்றங்களை ஒரு தடவை நம்ம சந்திச்சுட்டோம் அப்படின்னா கட்டாயமா இனிமேல் நம்ம யாரையுமே நம்ப கூடாது அப்படிங்கிற ஒரு மன தெளிவு கட்டாயமா நம்மளுக்கு கிடைச்சிருங்க. இதுவரைக்கும் நடந்தத யோசிச்சு யோசிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறத விட இதுக்கு மேல நாம எப்படி நடக்கணும், வாழ்க்கையில இதுக்கு மேல அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படிங்கறத யார் யோசிக்கிறானோ அவன் தான் உண்மையாவே வாழ தெரிஞ்சவன். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலயும் நடந்து போன பிரச்சனைகளை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. அடுத்ததா என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிக்க ஆரம்பிங்க. இங்க மகிழ்ச்சி ஒன்றையே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இலக்கா வச்சுக்கணுங்க. இதை ஏன் சொல்றேன்னா, இந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், அன்பு, பாசம் இது எல்லாமே நமக்கு கிடைக்கிற இடத்துல நாம பெற்றுக்கணும். நமக்கு கிடைக்காத இடத்துல அதை நாம கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணுங்க. அதே மாதிரி சந்தோஷங்களையும் சோகங்களையும் தாங்கிக்கிட்டு உங்களை எழுந்து நடைபோட வைக்கக்கூடிய அந்த மனசு இருக்கு பாத்தீங்களா, அந்த மனசு தாங்க உங்களுடைய மிகச்சிறந்த நண்பன் அப்படிங்கறத என்னைக்குமே நீங்க மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கையில ஒரு விஷயத்த நம்ம அடையணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஏகப்பட்ட விஷயத்தை இழக்கிறதுக்கு தயாராயிக்கோங்க. அதே மாதிரி இங்க சவால்களை கண்டு எப்பயுமே பயப்படாதீங்க. என்னைக்கு நாம நம்மளுடைய சவால்களை நேருக்கு நேரா சமாளிக்கிறோமோ அன்னைக்குதான் நமக்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய நமக்கே தெரியாத அந்த திறமைகளெல்லாம் நீங்களே உணர்வீங்க. அதனால ஒரு இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அதை சவாலா நினைச்சு ஹேண்டில் பண்ண பழகிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்குள்ள இருக்கிற திறமை அன்னைக்குதான் வெளியில வரும். இங்க வாழ்க்கையில நமக்கு கொடுக்க நமக்கு கொடுக்கிற விஷயங்கள் எல்லாமே கடவுள் தான் நமக்கு கொடுக்கிறாரு அப்படிங்கறத நாம உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு கிடைக்கிறது குறைவா இருந்தா கூட அதுக்காக நம்ம வருத்தப்பட மாட்டோம், அதை கூட நிறைவாவே ஏற்றுக்குவோம். அந்த பக்குவம் தான் இங்க நிறைய பேருக்கு வர்றதில்லைங்க. உங்களுக்குன்னு ஒரு தகுதிய, உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை நீங்க உருவாக்குங்க. அத நீங்களா முயற்சி பண்ணி உங்களால உருவாக்கப்பட்ட அடையாளங்களா இருக்கணும். யாரும் உங்களுக்கு கொடுத்ததா இருக்க கூடாது. யோசிச்சு பாருங்க. சோ இங்க நிறைய பேர் வந்து எங்க அப்பா எங்க தாத்தா சம்பாதிச்சு வச்ச சொத்துல நான் இன்னைக்கு வந்து இந்த அடையாளத்தை உருவாக்கி இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. உங்களுடைய தாத்தா அப்பாலாம் எவ்வளவு வேணாலும் சம்பாதிச்சுட்டு போறாங்க. நீங்க என்ன சம்பாதிச்சீங்க, நீங்க என்ன சாதிச்சீங்க, உங்களுக்குன்னு என்ன தனித்துவம் இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க பேச்சு. சோ இந்த உலகத்துல இங்க வந்து காம்படிஷன் வேர்ல்டு. அதனால நீங்க எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னா உங்களுக்கான திறமைய நீங்க ப்ரூஃப் பண்ணா மட்டும்தான், நீங்க உருவாக்குனா மட்டும்தான் இந்த உலகம் உங்களுடைய திறமைய சரியான இடத்துல ஏத்துக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கான பதிவுகளை பதிப்புகளை நீங்களே பதிவு பண்ணுங்க. யாரும் உங்களுக்கு கொடுத்ததா இருக்காது, இருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கோங்க. இங்க தயங்கி நின்னோம் அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் இங்க நம்மளுக்கு தடைகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அதே நீங்க துணிஞ்சு நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தடைகள் அத்தனையும் தவிடுபொடி ஆகிடும். நீங்க பிரச்சனைகளை பத்தியே எப்ப பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மறுபடி மறுபடி உங்களுக்கு பல பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா நீங்க என்னைக்குமே தீர்வுகளை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்க கண்ணு முன்னால வந்து நிக்குங்க. அதே மாதிரி தோல்விகளை கண்டு என்னைக்குமே துவண்டு போயிடாதீங்க. வாழ்க்கை நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல கட்டாயமா ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஆச்சரியமான விஷயத்த உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதனால என்னைக்குமே மனசு உடைஞ்சு போய் உட்காராதீங்க. எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அவங்களுக்கெல்லாம் பகல் கூட இரவு தான். ஆனா என்னைக்குமே உழைச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு திரும்பக்கூடிய திசையெல்லாம் கிழக்கு தான் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க.
இல்லாத ஒன்ன நினைச்சு எப்ப பார்த்தாலும் வருத்தப்பட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இருக்கிற விஷயத்த நம்ம அனுபவிக்காத போயிடுவோங்க. சோ முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதாவே இருக்கட்டும். அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கறத யோசிக்காதீங்க. இந்த நொடி நாம சந்தோஷமா வாழணும் அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல இந்த மனுஷங்க எதை எதையோ தேடி போய் அலைஞ்சாலும் கடைசியில எல்லா மனுஷங்களும் தேடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நிம்மதி மட்டும்தாங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் உங்களுக்கு நிம்மதி இருக்கா இல்லையா? உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நான் சொன்ன அத்தனை விஷயத்தையும் நீங்க கட்டாயமா அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.